ஹாய் ஆல், சொல் பொருள் வேறுபாடு அறிகல இன்னும் சில வேர்ட்ஸோட வந்திருக்கோம். என்னென்னு பார்க்கலாங்களா? அழகு. அழகு என்றால் எழில் அப்படின்னு பொருள். அலகு அப்படின்னா பறவையின் மூக்கு. ழ லவோட வேறுபாடு அறிந்து பொருளும் மாறும். அடுத்து வேலை. இந்த லை வந்துச்சு அப்படின்னா பனி அப்படின்னு அர்த்தம். இந்த லை வேலை, இந்த லை வந்துச்சுன்னா காலம், காலத்தை குறிக்கும். அடுத்து ஒலி, இந்த லீ வந்துச்சுன்னா சத்தத்தை குறிக்கும். அடுத்து ஒளி, இந்த லீ வந்துச்சுன்னா வெளிச்சத்தை குறிக்கும். இதுவே இந்த ழா போட்ட ழி வந்ததுன்னா ஒழிந்து போ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை குறிக்கும். இப்ப பார்க்கலாங்களா? அழகு எழில், அழகு பறவையின் மூக்கு, வேலை பனி, வேலை காலம், ஒலி சத்தம், ஒளி வெளிச்சம். இதே மாதிரி நிறைய சொற்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Stay tune.